Mahanadhi சீரியல்ல நம்ம விஜய் நேரா வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே வெண்ணிலா ஓடி போயிட்டு விஜய கட்டி பிடிச்சுக்கிட்டு நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. என்ன சொல்ற, நமக்கு எப்ப கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு விஜயே கேட்க, அதுக்கப்புறம் தன்னோட கையில போட்டிருக்கிற அந்த மோதிரத்தை காமிக்கிறாங்க. ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் லவ் பண்றப்ப நம்ம விஜய் அவங்க அம்மாவோட மோதிரத்தை வெண்ணிலாவுக்கு போட்டிருப்பாங்களாட்டுக்கு. சோ அதை காமிச்சுதான் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு வெண்ணிலா சொல்றாங்க. இப்ப நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஏதோ வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன்னு இந்த மோதிரத்தை பார்த்தேன் போட்டுவிட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம kaveri vijay கிட்ட தன்னோட பிரெக்னன்சி ரிப்போர்ட்டை சொல்றதுக்காக கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க ஒரு ஆட்டோவுல. அப்ப நம்ம காவேரிக்கு கற்பனையில ஒரு விஷயம் தோணுது, அதை தான் நமக்கு காமிச்சிருப்பாங்க. நம்ம விஜய் கோயிலுக்கு வந்த உடனே நம்ம காவேரி தன்னோட பிரெக்னன்சி விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்ற மாதிரியும், அதை கேட்டு விஜய் காவேரியை தூக்கி சுத்துற மாதிரியும் அப்படியே நம்ம காவேரி கற்பனையிலேயே சந்தோஷப்படுறாங்க. ஆட்டோல போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கூட மறந்து தன்னைத்தானே பேசிக்கிறாங்க. இதை ஆட்டோ ஓட்டுறவர் கேட்டுட்டு என்னம்மா நீ மாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்ட நம்ம காவேரி நீங்க கோயிலுக்கு போங்கண்ணே அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் வெண்ணிலா கிட்ட தனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்றது மட்டும் இல்லாம கல்யாணமான போட்டோவையும் வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட நம்ம விஜய் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரோகிணி பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ரோகிணி என்ன குட்டி கலாட்டா பண்ணி வைக்க போகுதுன்னு தான் தெரியல. ஏற்கனவே லெட்டரை மாத்தி வச்சு விட்டு பயங்கரமான பிரச்சனையை உண்டாக்கிடுச்சு. இப்ப வெண்ணிலாவை வச்சு இந்த raagini என்ன பண்ண போகுது அப்படிங்கறது தான் தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.